ஈரோட்ல இருந்து தொடர்ந்து ஒரு 6-7 வாரங்களா வந்துட்டு இருக்கோம். ஸோ சொர்ணாகர்ஷ்ண பைரவர் அப்படிங்கிறது இங்கே தான் நம்ம பார்க்க முடியும். ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ வெளியில் பார்த்தீங்கன்னா 39 அடி கால பைரவர். இங்கே தான் ஆசியாவிலே பெரிய ஒரு பைரவர் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா 64 பைரவர்கள் இருப்பாங்க. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணலிங்கம் இருக்கும். அதே மாதிரி பைரவர், சொர்ணாகர்ஷ்ண பைரவர் இருக்காங்க. ஸோ இந்த கோயிலோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சது நடக்கணும் அப்படின்னா ஒரு வேண்டுதல் வச்சுட்டு இங்கே வந்தோம்னா கண்டிப்பாக அது நடக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இங்கே வெளியில் இருக்கக்கூடிய பைரவருக்கு தேங்காய் தீபம், மிளகு தீபம் போட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினச்ச காரியங்கள் அனைத்தும் நிறைவாக நிறைவேறுங்க. ஸோ அதே மாதிரி எங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலுக்காகட்டும், குழந்தை படிச்சுட்டு இருக்காங்க, ஸோ அவங்களுடைய படிப்புடைய வளர்ச்சிக்காகட்டும், ஸோ என்னோட தனிப்பட்ட ஒரு தொழில் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கோயிலுக்கும் தொடர்ந்து வந்துட்டு இருந்தோம். ஸோ அதுவுமே சிறப்பாக நடந்துட்டு இருக்குங்க. ஸோ நீங்கள் வரும்பொழுது உங்களுடைய முழு நம்பிக்கையோடு அந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா முழு மனநிறைவோடு நீங்கள் போகலாம். நன்றி.
காசி பைரவர் திருக்கோவிலில் நாள் முழுவதும் அன்னதானம் நடைபெறுகிறது. பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கி உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேற அன்னதானம் செய்து பைரவர் அருள் பெறுக.